டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
அன்புள்ளம் கொண்ட Behind Bakthi அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம புது வருஷம் தமிழ் புத்தாண்டு நமக்கு தொடங்க போகிறது. தமிழ் புத்தாண்டு அப்படின்ற பார்க்கும்போது சித்திரை மாதத்துலேருந்து இது வந்து நம்மளுடைய புத்தாண்டு இப்போ தான் தொடங்குறது. ஸோ அதனால் இந்த வருஷத்தில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அன்புள்ளம் கொண்ட viruchiga rasi அன்பர்களே, இந்த viruchiga ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை, இந்த நட்சத்திரங்கள்லாம் இதில் இருக்குது. இந்த ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டு வந்து பிறக்கும் பொழுது சனி பகவான் உங்களுக்கு வந்து ஐந்தாவது வீட்டில் இருக்கார். உங்களுக்கு குரு பார்வையில் இருக்கீங்க. நீங்கள் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது குரு உங்களுக்கு ஏழாவது வீட்டில் இருக்கார். ராகு கேது அப்படிங்கிறது உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் ராகுவும் உங்களுக்கு பதினோராவது வீட்டில் கேதுவும் இருக்கு. இது இது வந்து இந்த வருஷம் மா ஏப்ரல் மாதம் பிறந்த உடனே மே மாதம் பதினஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சியாகி உங்களுக்கு எட்டாவது வீட்டுக்கு போகிறார். அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சியாகி உங்களுக்கு நாலாவது வீட்டுக்கு ராகுவும் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு பத்தாவது வீட்டுக்கு கேதுவும் போகிறார். தொழில் ஸ்தானத்தில் கேதுவும் இருக்கார். நாலு பத்து இதில் வந்து ராகு கேது இருக்கு. இது எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து உங்களுக்கு தொழில் ரீதியாக மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா வந்து இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட எல்லா ராசிக்கும் மாதிரி சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா மூணு கிரகங்கள் மாறுது. ராகு கேது ரெண்டு கிரகம்னு வச்சா நாலு கிரகங்கள் மாறுது. ஸோ இந்த மாற்றங்கள் வருஷ கிரகங்கள்னு பேர். இந்த மாற்றங்கள் வந்து பலவிதமான இம்பேக்ட் ஏற்படுத்தும். அதில் முக்கியமான இம்பேக்ட் வந்து தொழில் ஸ்தானங்களில் இந்த ராகுகேதுகள் வரும்பொழுதோ இல்லை தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுதோ ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னு இருக்கு. அந்த பலன்களை தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து உங்களுக்கு பத்தாவது இடத்துல கேது பகவான் வர்றதுனால இந்த ராசியை சேர்ந்தவங்க பல பேருக்கு வந்து தொழிலில் வந்து மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் மட்டும் அரசாங்க உத்தியோகத்தில் பயன் பணிபுரியறவங்களுக்கு ஒர்க்கு லோடு கூடும். நீங்கள் அரசாங்கத்தில் செஞ்ச ஏதோ ஒரு வேலைகள்னால உங்களுக்கு வேலையில் பாதிப்பு வந்துருமோ, வேலை போயிருமோ அப்படின்னு பயத்தை ஏற்படுத்தும்.
உங்கள் இந்த ராசியை சேர்ந்தவங்களுடைய அம்மாவுடைய உடல்நிலையை பார்த்துக்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. அம்மாவுக்கு உடல்நிலை கோளாறுகள் வரும். இந்த ராசியை சேர்ந்தவங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். அவங்க படிப்பு வந்து உயர்வாக இருக்கும். அவங்களுடைய முயற்சிகள் வந்து ரொம்ப அருமையான முயற்சிகளாக இருக்கும். ஃபுல் எஃபர்ட்ஸ் போடுவாங்க. நீங்களும் குழந்தைங்களுக்காக ஃபுல் எஃபர்ட்ஸ் பண்ண வேண்டி வரும். அவங்களுக்கு சீட் கிடைக்கிறதுக்கோ, அவங்களுடைய படிப்பு சம்மந்தமாக அலையிறதுக்கோ பலத்த வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அரசாங்க வேலைகள் பார்க்குறவங்க பிரச்சனைகள், ரெஸ்டாரண்ட்டு அது மாதிரி ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்டு, நெருப்பு சம்மந்தமாக வேலை பார்க்குறவங்க நெருப்புலேருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. தீ விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதெல்லாம் நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னு நினைக்க வேணாம். உங்களுக்கு ஏ ரெண்டு அஞ்சுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து எட்டாம் இடத்துக்கு போயிடுறாரு அஞ்சாம் மாதமே. ஆனால் கவலைப்பட வேணாம், இந்த வருஷ கடைசியில் இது எல்லாமே சரியாயிடும். ஒரு பிரச்சனை வரும், திரும்ப எப்போ சரியாகும் அப்படின்றது இருக்குல்ல. பிரச்சனை வரும்னு சொல்லிட்டீங்க, அது எப்போ சரியாகும் அப்படின்னா இந்த வருஷம் வந்து அக்டோபர் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதத்துக்குள்ளே இது எல்லாமே சரியாகி இதை காட்டிலும் உங்களுக்கு உயர்ந்த நிலைமைக்கு திரும்ப வந்துடுவீங்க. இதை காட்டிலும் இப்போ இருக்கிறத காட்டிலும் உயர்ந்த நிலைமைக்கு வந்துடுவீங்க. அதனால் இந்த சோதனைகள் நடுவில் வரக்கூடிய சோதனைகளை நினச்சி கவலைப்பட வேண்டாம். இந்த வருஷ ஆரம்பத்தில் திருமண வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போனால் கூட இந்த வருஷ கடைசியில் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்பட்டுரும். காதல் இந்த மாதிரியான விஷயங்களில் உள்ளவங்களுக்கு பிரிவினைகள் ஏற்படும். இந்த வர கொஞ்சம் அந்த காம்ப்ரமைஸ் பண்ணுங்க, விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனால் இந்த வருஷ கடைசியில் கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அது எல்லாமே டைம் பீயிங் தான். ஒரு டைம் இப்படி இருக்குது, இப்போ நேரம் சரியில்லை போல இருக்குது அதான் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி நீங்கள் நினச்சிங்க, நேரம் சரியில்லை போல இருக்குது அதான் அந்த பிரச்சனைகள் அப்படின்னு வாசி வாழ்க்கை வந்து லைட்டாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணலாம். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இது மாதிரி குடும்பத்துலேயும் வாக்குவாதங்கள் வரும்போது சரி சரி டைம் சரியில்லை போல இருக்குது, ஆனால் அவசியம் பேச வேணாம் விடு, அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படி நம்ம நவுந்து போகும்போது அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிக்கிறோம். ஸோ இது மாதிரி பிரச்சனைகளை தப்பிச்சுக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ஒரு ஒரு வழியாக நான் அதெல்லாம் சொல்கிறேன். மாணவ செல்வங்களுக்கு படிப்பு அது மாதிரி நீங்கள் வந்து உயர் படிப்புக்காக வெளிநாடெல்லாம் முயற்சி பண்ணும்போது கொஞ்சம் தடைகள் வரலாம். ஆனால் வந்து இந்த வருஷ கடைசியில் அதுவும் சக்ஸஸ் ஆயிரும். வருஷ கடைசியில் நிச்சயமாக வெளிநாட்டுக்கு வே மேல் படிப்பு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரொம்ப ரேராக ஒரு சில பேருக்கு தசாபுதிகள் சரியில்லைன்னா போட்டித் தேர்வுகளில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது.
இதெல்லாம் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்குது. பொதுவாக விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வணங்க வேண்டிய இந்த இந்த ராசியில் வந்து சந்திரன் வந்து நீசமாகிறார். இந்த ராசியில் உச்சம் எந்த கிரகமும் ஆறதில்லை. செவ்வாய் தான் ஆட்சி ஆகிறார். இந்த ராசியில் இந்த உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து இந்த ராசியில் நீசமாகிறார். அதனால வந்து இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் யாருக்கு ஹெல்ப் பண்ணாலும் சரி, திரும்ப வந்து அவங்கள்ட்டேருந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு வராது. அதே மாதிரி மனசில் ஏதான வேதனை இருந்து நமக்கு மட்டும் இப்படி ஆகுதுன்னு வேதனை இருந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி இந்த ராசியை சேர்ந்தவங்க பல பேர் இருதார மனம், ரெண்டு கல்யாணம் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ரெண்டு கல்யாணம் பண்ணி நிம்மதி இருக்காது. அதனால இந்த ராசியை சேர்ந்தவங்க எல்லாரும் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் அஞ்சாம் மாதத்துலேருந்து ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக ஓட்டுங்க. மற்றபடி இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்குது. இந்த ராசியை சேர்ந்தவங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வருஷத்தில் நீங்கள் முருகன் முருகனை வந்து விடாமல் பிடிச்சிக்கங்க. முருகனை தினமும் வழிபடுங்க. முருகனுக்கு வந்து கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், இது மாதிரி ஸ்லோகங்கள்லாம் இருக்குது. இது மாதிரி வந்து தமிழிலே இருக்க இருக்கக்கூடிய அந்த ஸ்லோகங்களை சொல்லுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விளக்கு போடுங்க. நிச்சயமாக இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மிக நல்ல வருஷமாகவே இறைவன் கொண்டு வந்து உங்களை சேர்ப்பார். Behind Bakthi channel sir அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.